வீரடங்கு.
புறப்படுங்க. பாருங்க, நான் ஒன்று செய்யும்போது அது எந்த பொசிஷனில் செய்கிறேங்கிறதும் பார்த்துக்கங்க. புறப்படுங்க. இது வந்து பாருங்க, இந்த முழங்கால் இருக்குது இல்லைங்களா, முழங்கால் மடக்கு ரேகை, வீரடங்கல், வீரடங்கல், வீரடங்கல்,
வீரா வீராங்க.
We we we. பாருங்க, ஒவ்வொரு ஆசான் ஒவ்வொரு மாதிரி பேர் வச்சுக்கிறாங்க. ஏரியாவுக்கு தகுந்த மாதிரிலாம் பேர் மாறுது, இடம் கூட மாறுது. நான் தான் சொல்ல பார்த்தீங்களா, நீங்கள் நுணுக்கம் தெரிஞ்சு தொட்டீங்கன்னா அது எங்கே தொட்டாலும் வேலை செய்யும். இப்போ கொஞ்சம் ரேடியஸ் இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குல்ல, ரேடியஸில் வந்து இந்த சின்ன சர்க்கிள்குள்ளேயே கொஞ்சம் நீங்கள் தள்ளி தொட்டுட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை, கொஞ்சம் வேலை செய்யணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். அது பாருங்க, இதுலேருந்து 4 விரலுங்க, மடிப்பிலிருந்து 4 விரல் இப்படி வந்துட்டீங்கன்னா பாருங்க, இதை எப்படி ஆக்டிவேட் பண்ண கேட்டீங்கன்னா, கட்டை விரல் இருக்கு இல்லைங்க, கட்டை விரல் பெருவிரல் இடது கை வச்சுட்டு ரெண்டாவது வலது கை கட்டை விரல் நகக்கண் நகம் இருக்கு இல்லையா, நகத்தின் மேலே வச்சு இப்படி அழுத்துறீங்க.
மடிப்புல இருந்து.
அதை வந்து ஒரு அரை மாத்திரை அளவுக்கு இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்குறோம்.
ஆமை
இந்த மடிப்பிலிருந்து 4 விரல், 4 விரல் மேலே மேலே ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. என்ன இடம் தான் முக்கியங்க, பேர் எது வேணாலும் வச்சுக்கலாம், பேரையெல்லாம் மறந்து இடத்தை மட்டும் சரியாக ஞாபகம் வச்சுக்கணும். கண்ணாப்பு காலம் இது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன போடுறாங்க?
கேள்விப்பட்டது இல்லை. சரி பாருங்க, இந்த பொய்கை காலம் இருக்குது இல்லைங்களா, நட்சத்திர காலம்.
நட்சத்திரம் கோழி.
சரி, இதிலிருந்து சரி இதிலிருந்துங்க 3 விரல் இப்படி கிராஸில் வருங்க. 3 விரல், 3 விரல் இப்படி கிராஸில் வந்தீங்கன்னா இந்த காது இருக்குதுங்களா, காது அழுத்துற மாதிரி 2 பக்கம் வர மாதிரி வருங்க. இந்த இடத்துல 2 பக்கமே வந்து பாருங்க, கட்டை விரல் அல்லது ஆள்காட்டி விரல், இதை வந்து 2 பக்கமே செய்யணும். அரை மாத்திரை அளவு 2 பக்கம் சேம் டைம் செய்யணும். பாருங்க, நான் சொல்றதெல்லாம் ஒரு 3 முறை அல்லது 7 முறை அல்லது 10 முறை அப்படிங்கிறது கிளாக் வைஸ் ஆகும், ஆன்டி கிளாக் வைஸ் ஆகும்.
நானாச்சாரா அதில் தான் சார்.
இது செய்யறதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பக்கவாதமெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லைங்களா, பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க, பிளட் வந்து கிளாட்டிங் ஆகுது, மூளையிலேயே வந்து ரத்த கசிவெல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அவர்களுக்கெல்லாம் வந்து பாருங்க அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து இந்த வர்மம் கொடுக்கும். ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டாங்க, மூளை வந்து பாதிப்பு இருக்குங்க, மூளையிலிருந்து ஒரு பக்கவாதம் இரு பக்கவாதமெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த வர்மம் வந்து ரொம்ப முக்கியமானது. பக்கத்தில் இருக்குது இல்லைங்களா, ரெண்டுமே ரெண்டு இடத்துலையும் சேமாக பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்களே கூட செய்து பாருங்க, ரொம்ப ரிஃப்ரெஷ் ஆயிருவீங்க. பண்ணின உடனே ரிஃப்ரெஷ் ஆயிருவீங்க. கொஞ்சம் தூக்க கலக்கமாக இருந்தால் கூட உடனே மாறும்.
போகவே மாட்டேங்குது சார்.
கண்ணாப்பு கண்ணாப்பு பார்வை கோளாறுகள்லாம் இருந்தனா கூட நீங்கள் இதெல்லாம் வந்து.